எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மீக ரீதியாக பயணம் பண்ணி கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நம்ம பதிவேட்டில் என்னுடைய அனுபவங்கள் கொஞ்சம் அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஆன்மீகங்கிறது ரொம்ப கடல், கடல் கூட சொல்ல முடியாது. பிரபஞ்சத்தில் எந்த அளவுக்கு விரிவடைந்து போயிட்டுருக்கோ அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக அந்த அளவுக்கு நிறைய விஷயம் இந்த ஆன்மீகத்தில் நிறையா இருக்குது. அதை பொறுத்து பார்த்திங்கன்னா நம்ம மனிதனாப்பட்டது சாதாரண நிலையில் நம்ம வரவில்லை. ஒவ்வொரு அணுவும் நமக்குள்ளே இருக்குது. அணு மூலியமாக தான் நம்ம அந்த பிறவி அடைஞ்சிருக்கிறோம். இந்த மனிதனாப்பட்டது சும்மா ஏனோ வேணும் வந்ததெல்லாம் நம்ம வந்து இந்த படைப்பு வரல. கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு படைப்பில் மனித பிறவி, தெய்வீக பிறவி. இதை மனிதன் பிறக்கிறான் அப்படின்னா இந்த உருவெடுத்து வந்திருக்காங்கன்னா சும்மா கிடையாது. ஓர் இரவிலிருந்து ஓர் அறிவு, மரம் செடி கொடி, ஓர் அறிவு உயிரினம், புல் புல் புழு, பறவைகள், மிருகங்கள், இது மாதிரி ஒவ்வொரு பிரிவிலும் இந்த உடல் ஆனது பிறந்து அழிந்து பிறந்து அழிந்து அவ்வப்போது அந்த பிரிவை எடுத்துக்கிட்டே வரும். கடைசியாக இந்த மனித பிறவி நம்ம அடைஞ்சிருக்கிறோம். ஒரு மனித பிரிவு நம்ம அடைஞ்சிருக்கிறோம்னா சும்மா சாதாரணப்பட்ட இது கிடையாது. எத்தனையோ உயிரினருக்கு கருவிலேயே அழிஞ்சிருது. அதன் தாண்டி பார்த்திங்கன்னா ஏழு மாதத்தில் குறப்பிரசவம் நம்ம உயிரினம் அடையுது. அதுவும் இல்லாமல் நம்ம பிறந்து அப்புறமே இறக்குறோம். இல்லை அது மாதிரி எவ்வளோ விஷயம். அதுவும் இல்லாமல் கோவம் கூடு செவிடு இதெல்லாம் நீங்கி பிறக்கிறது ரொம்ப அரிது.
ஏன் நமக்கெல்லாம் அப்படி கடவுள் படைச்சிருக்கான் அப்படின்னா, ஒவ்வொரு பிரிவுகளும் செய்த கர்மா வினைகள் எல்லாமே போக்கி சரி பண்ணி எம்பெருமான் ஈசனிடம் சரணாகதி அடைவோம் அப்படிங்கிற இதில் தான் நம் கடவுள் நம்மளை படைச்சிருக்கான் மனித பிறவியை. ஆறறிவு, பகுத்தறிவு, இது எது செய்கிறது செய் எது செய்யக்கூடாதுங்கிற அறிவு பகுத்தறிவு. மிருகத்துக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. அது எல்லாருக்கிட்டையும் போகும், எல்லா விஷயத்தையும் பண்ணும். அது மாதிரி மாமிசம் எல்லாம் சாப்பிட்றோம். ஒரு கேள்வியெல்லாம் கேட்கலாம், மிருகம் சாப்பிடுது, நம்ம சாப்பிடலாம், நம்ம சாப்பிட்றோமே. ஏன்னா மிருகத்துக்கு உழைக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கிட்ட இல்லை. வேலை செஞ்சு சுயமாக உழுது சம்பாரித்து அது சாப்பிடக்கூடிய அதுக்கு கிடையாது. அப்போ மனிதனுக்குப்பட்டவர் தான் எல்லாமே தெரியும், இது செய்யக்கூடாது செய்கிறதுன்னு. அப்போ அதில் நம்ம உழைச்சி நம்ம சாப்பிடணும். யாரும் மாமிசம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா மாமிசம் சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட குணாதிசயங்கள் தான் நமக்கு நிறையா வரும். ஒருத்தர் கண்டா கோவப்படுறது, சண்டைக்கு போடுறது, எதுவும் புரிஞ்சுக்கிறதுன்னு எல்லாமே இது மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். மாம்சம் சாப்பிட்றது நபரும் யாருமே கிடையாது, நிறைய பேர் சாப்பிட்றாங்க. தாவரங்கள்லாம் ஒரு எரிவு தானே, அதுவும் உயிர் தானே, அப்போ அது சாப்பிடலாம் சாப்பிட்றோமே அப்படின்னா அதுக்கு இன்னொரு செடியோ இன்னொரு உயிரினத்தை அடித்து அது சாப்பிடக்கூடிய சாப்பிடாது. மரத்துக்கு மரம், மனிதனுக்கு மரம், அது வந்து ஒதுங்கி கொடுக்கும். ஆனால் ஒவ்வொரு மரம் செடிகளில் நம்ம பேசும்போது அது நம்மளோட விஷயத்தை அதை ஏற்றுக்கணும். நாளை விட அது நம்மளை அப்சர்வ் பண்ணிக்கணும். நம்ம சொல்லக்கூடிய விஷயம் கேட்கும். நம்ம புரிஞ்சுக்கிற தன்மை ஒண்டி தான் இல்லை. இந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் போயிட்டுருக்கு. அதே போல் தான் அந்த சொட்டா சுருங்கி காலையில் நம்ம எழுந்தவுடன் அதை நம்ம தொட்டால் சுருங்கும். இது நம்ம ரெகுலராக இது மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். தொடுறது சுருங்கும், தொடுறது சுருங்கும், இப்படி பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா நாளடைவில் அது சுருங்காது, தொடும்போது சுருங்காது. ஏன்னா அது நம்மோட பழகிரும்.
நம்மளோட ஆற்றல் இருக்கும். அது மாதிரி அந்த தொட்டாச்சினுங்கிக்கு அந்த பிரபஞ்ச சக்தி இருக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு. அது மாதிரி மெமரி பவர் பவர் கூட இருக்கும். அது அதே போல் இந்த குழந்தைகள்லாம் காலையில் அது மாதிரி அதை தொட்டு விட்டே வந்தோம்னா அதுக்கு ரொம்ப ஞாபக சக்தி கூட இருக்கும். அந்த மாதிரி அதில் இருக்க. அது மாதிரி ஆன்மீகத்தில் நிறைய இருக்குது, எண்ணிலடங்காத விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மானிடையாக பிறந்து நம்ம வர்றோம். இதுக்கெல்லாம் இந்த சரியான ஒரு பயிற்சி, சரியான ஒரு உடல் பயிற்சி, சரியான ஒரு மூச்சு பயிற்சி செஞ்சு அதை நான் கடைப்பிடிச்சோம்னா நம்மளும் கடவுளை பார்க்கலாம், தெய்வத்தை பார்க்கலாம், நம்ம கூட பேசுவாங்க. ஏன்னா இந்த கலியுகத்தில் நிறையா நம்மளை கண்டா, மனிதனை கண்டா எல்லாம் ஓடி முடிஞ்சிருச்சு. எல்லாமே கேவலி மூலியமாக பள்ளி மூலியமாக தான் சில விஷயங்கள்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி நிறைய மகான் புருஷர்கள்லாம் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு இது சாத்தியம். நம்மலாம் சாதாரண ஒரு மானிட பிறவி நாம் இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு உடலும் மூளைக்கும் பிரபஞ்சத்துக்கும் எல்லாருக்குமே நமக்கு தொடர்பு உண்டு. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற அனைத்துமே நமக்கும் தொடர்பு உண்டு. இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒம்பது கிரகங்கள், நாட்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு உண்டு. எதுவுமே தொடர்பு இல்லாமல் இல்லை இல்லை எல்லா.